சிற்சபை நடுவே நிறைந்த நடம்புரியும். சிற்சபை நடுவே நீங்கள் எங்கே போனாலும் எதை சொன்னாலும் வள்ளல் பெருமான் திரும்ப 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 இரண்டு புறங்களுக்கு மத்தியில் அண்ணாக்கின் பக்கம் மேலே உச்சிக்கு கீழே இருக்கின்ற அந்த இடம், தொட்டு காட்டாத இடம், அந்த இடம் சிற்சபை. முதலில் புருவ மத்தியின் கண் மனதை செலுத்தி வருதல் வேண்டும் சொல்றார். நம்முடைய மனசை முதல்ல ரெண்டு புறங்களுக்கு மத்தியிலே நெற்றி பகுதியிலே நிறுத்தி பழகிட்டு வாங்க அப்படின்றார். எத்தனை பேர் பழகிறோம்? எல்லாவற்றிலையும் நம்ம பழக்கி வச்சிருக்கிறோம். நம்முடைய கை கால்களை, நம்முடைய கண்களை, காதுகளை, மூக்கை, வாயை. ஆனால் என்ன நானும் கட்டுப்படுத்திக்க தெரியல. முதல்ல வீட்டில் யாருக்கிட்டையும் கோபிச்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என் மீது நான் கோபிக்கணும், உங்கள் மேலே நீங்கள் கோபிச்சுக்கணும். இப்படி தான் நாம் இருக்கணும்னு நினைக்கிறோம், முடியல. இவங்ககிட்டலாம் அன்பாக பேசணும்னு நினைக்கிறோம், முடியல. அப்போ